இன்னைக்கு ஸ்டாலினோட மருமகன் அவருடைய கண்ட்ரோலில் இருக்க எல்லா பிரைம் மீடியாவும் அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த சபரீசனோட அடிமைகளாக, அடிமைகள்ன்றதை விட கொத்தடிமைகளாக மாறிட்டாங்க. அவங்களால கொடுக்கப்படுகின்ற செய்திகள் எல்லாமே இங்கே வந்து அதில் உண்மைத்தன்மை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. udhyanidhi ஒரு சூப்பர் பவர்னுங்கிற இது பண்ணுறீங்களா? அவன் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவரோட பெரிய சாதனை அப்படிங்கிறது நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி போய் சொன்னது, இந்த செங்கக்கல்லை தூக்கிட்டு வந்து காட்டினது, இந்த அழுகுன முட்டையை தூக்கிட்டு வந்து காட்டினது, இதுதான் அவரோட பெரிய சாதனைகளாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அஞ்சு திட்டம் சோறு போட்டேன் குழந்தைகளுக்கு காலையில், ஐயா அந்த திட்டம் நீ பண்ணினது கிடையாது, உனக்கு பயனியர் admk.
இதுக்கு ஆமா.
இவங்க பொய்யால வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, டெக்னாலஜியை வச்சு பொய்யை வச்சு வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இவர்களுடைய சாதனைகள்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட இந்த நான்கு வருடங்கள்ல நிறைய கொலைகளுமே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த கொலைகள் நடக்கிற அந்த விஷயங்கள்ல வந்துட்டு, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியில இருந்தப்போ இவங்க வந்து பயங்கரமா சொன்னாங்க, லாக்அப் டெத்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு லாக்அப் டெத் நடந்தப்போ பயங்கரமா ஒரு ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணாங்க, உட்காந்து போராடினாங்க, அது இதெல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்ப இந்த நான்கு ஆண்டுகள்ல நிறைய டெத்ஸ் இருக்கு. ஆனா வெளியில வந்தது என்னமோ ஒரு சில கேசஸ் மட்டும்தான். ஆனா நம்ம டேட்டா எடுத்து பார்த்தோம்னா நிறைய உயிரிழப்புகள் நடந்திருக்கு. பட் இதை ஏன் இவங்க வெளியில பெரிய மீடியாஸ்ல வந்துட்டு பெருசா சொல்லலை அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒன்று வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, Media அப்படிங்கிறது இன்னைக்கு ஸ்டாலினோட மருமகன் அவருடைய கண்ட்ரோலில் இருக்க எல்லா மீடியாவும், எல்லா பிரைம் மீடியாவும் சபரீசன் அவர்களுடைய கவர்மெண்ட்டில் அவ அவர் தான் ஒரு தனி கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு. ஸோ சபரீசன் கவர்மெண்ட்டு கீழே தான் இந்த மீடியாலாம் வேலை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ திமுகவோட சப் கேட்டகரி அப்படின்னு சொல்ல பிரான்ச்.
ஆமாம், இப்போ கூட முன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஊடகவியலாளர்கள் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அந்த அந்த சந்திப்பின் போது காட்டப்பட்ட ப்ரைம் ஃபேஸஸ்லாம் இருக்கலாம், ரொம்ப பழக்கப்பட்ட முகங்கள், அவங்க எல்லாருமே ஒட்டுமொத்த சபரீசனோட அடிமைகளாக, அடிமைகள்ன்றதை விட கொத்தடிமைகளாக மாறிட்டாங்க.
ம் ம்.
இது கொஞ்சம் ஹார்ஷாக தோன்ற மாதிரி இருக்கலாம், but it is a reality. இன்றைக்கி செய்திகள் அப்படிங்கிறது என்னென்னா, செய்திகளை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாதிரி பெண் Media வேலை பார்க்குது.
ஓகே,
ஸோ அவர்கள் என்ன செய்திகளை சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த செய்திகள் தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம எல்லா தொலைக்காட்சிகள்லையும் இன்றைக்கி ப்ரைம் மீடியான்னு என்னென்ன இருக்கோ tamilnadu டில், tamilnadu டில் இருக்க அது சன் டிவின்னு மட்டும் இல்லை, கலைஞர்னு மட்டும் இல்லை, எல்லா தொலைக்காட்சிகளும் வந்து என்ன அது பண்ணுதோ அங்கே சபரீசன், அங்கே சபரீசன் கூட ஒர்க் பண்ணுறவங்க இந்த கண்டென்ட் போனால் தான் ஸ்டாலின் அரசாங்கம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பேர் கொடுக்கும் அப்படின்னா, இப்போ இந்த காலனி நீக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அது சபரீசன் ப்ரொடக்ஷன், அந்த பெண் இருக்கு இல்லையா, அப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இந்த செய்திகளை உற்ப உற்பத்தி பண்ணுறாங்க.
அது மட்டும்தான் வெளியில வரும். ம் ம் ம்.
இந்த நேரட்டிவாக அங்கேருந்து தான் செட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு காலனிங்கிற பேரை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடச்சிரும் அப்படின்றது இது.
ஓகே. ம் ம் ம்.
அதுக்கு ஸ்ட இவர் சபரீசனே வந்து ஒரு ஐம்பது யூடியூப் சேனல்ஸையும் அவர் ஊக்குவிக்கிறார், வளர்க்குறாங்க. அதில் என்ன அப்படின்னா, செய்தி மக்கள் தொடர்பு துறையோட விளம்பரங்கள் எல்லாம் இந்த யூடியூப் சேனல்ஸ்க்கு, இதெல்லாம் இந்தியாவில் எங்கேயுமே நடக்காத விஷயம்.
புரியுது. ஆ.
யூடியூப் சேனல்ஸ்க்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் விளம்பரம் கொடுத்ததில்ல. tamilnadu கவர்மெண்ட் தான், ஸ்டாலினோட இந்த அரசாங்கம் தான் யூடியூப் சேனல்ஸ்க்கு அரசாங்கத்தோட விளம்பரங்களை கொடுக்குது அப்படின்னா இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் பாருங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த ரீசெண்டாக கிடைக்கிற செய்திகள் என்ன அப்படின்னீங்கன்னா, tamilnadu டில் ஒரு இரநூறு influencers, Insta influencers and எக்ஸல influencers எல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம், ம்.
ஸோ இப்போ இந்த இன்ஃப்ளூயன்சஸ் வழியாக தான் இனிமேல் செய்திகள், stalin வந்து தெய்வம் அப்படின்னு சொன்னால் அந்த கருத்துருவாக்கம் அன்னைக்கு ஒரு வாரம் ஓடும். stalin ஒரு தெய்வம், stalin ஒரு தெய்வம்.
ஓகே.
அடுத்து வந்து உதயனாவை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா udhyanidhi ஒரு தெய்வம். அது அந்த கருத்து உண்மையா இல்லையாங்கிறது இல்லை, அதை வந்து நம்ம எவ்வளோ, அது வெறும் ப்ரொமோஷனல் மட்டும் சொல்ல முடியாது.
ஜஸ்ட் ப்ரொமோஷனல் ஒர்க் தான்.
It's it's like a poisonous promotional activities, சரிங்களா?
okay.
இது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பொய்யான செய்தியை திரும்ப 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 பரப்பிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பயனாளர், ஒரு கன்சியூமர் அதை திரும்ப திரும்ப பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இன்ஃப்ளூயன்ஸ்.
அப்போ எனக்கு அது வந்து என்ன மாதிரியான ஒரு எஃபெக்டை உருவாக்குது அப்படிங்கிறது சேர்ந்து தான் பார்க்கணும்.
ரைட்.
அப்போது நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து Udhayanidhi is a very big think tank அப்படின்னு நீங்கள் ஒரு பொய்யை சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். udhyanidhi உண்மையிலேயுமே ஒரு ரொம்ப புத்திசாலியான ஒரு நபரா? அதுக்கு முன்னாடி அவரோட ஹிஸ்டரியை பாருங்கள். அவர் என்ன பண்ணார், அவருடைய சாதனைகள் என்ன, என்ன சொன்னார்?
ம், ம். ரைட். சினிமா.
நான் நீட்டை விளக்குவேன், நீட்டை விளக்குவேன், நீட்டை விளக்குவேன், நீட்டை விளக்குவதற்கான சூத்திரம் என்ன என்கிட்ட இருக்குது, வெக்கமான சூடு சொரண இதெல்லாம் சொன்னார்.
ம்.
இதெல்லாம் இருந்தால் நாங்கள் நீக்கிடுவோன்னாரு.
ஆமா.
இப்போ என்னாச்சு, என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவர்? நாலு வருஷத்தில் என்ன சொல்லிட்டாங்க, நீட்டை நீக்க முடியாது சொல்லிட்டீங்க. அப்போ உங்களுக்கு வெக்கமான சூடு சொரண udhyanidhiக்கு udhyanidhi கவர்மெண்ட்டுக்கு இல்லை, அதுதான் ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன ஒரு பொய்யை பரப்புறீங்க, udhyanidhi ஒரு திங்க் டேங்க்.
ரைட்.
அப்போ பொய் வேற, உண்மை வேற.
ம்.
அப்போ இதை பகுத்தறிவதற்கான ஒரு சூழ்நிலையவே திமுக உருக்க உருவாக்க மாட்டேங்குது. அதுக்கு எங்ககிட்ட காசு கொடுத்தா வேலை பார்க்கறதுக்கான இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க.
நிறைய ரைட்.
அப்போது நீங்கள் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் பேரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா, சமூகத்தை சீரழிக்கக்கூடிய, இந்த தேர்தல் அரசியலுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் சீரழிக்கக்கூடிய மோசமான வேலைகளை செய்பவர்களை உருவாக்குகிறீர்கள்.
ம்.
ஒருவனுடைய சிந்தனையை சீரழிக்கக்கூடியது இது வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு Media பாம். இது வந்து இன்விசிபிள். அவன் போய் வைக்கணும் ஒரு சிந்தனையில் ஒருத்தனோட இடத்துல போய் நீங்கள் வந்து udhyanidhi ஒரு புத்திசாலி அப்படிங்கிற ஒரு பாமா வைக்கிறீங்க. ஆனால் ரியாலிட்டி udhyanidhiக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. அவர் சொன்னதை செய்யும் ஒரு கிளிப்பிள்ளை. அவருக்கு உட்காந்து எழுதி கொடுக்கறதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்கு.
ம், ம்.
முன்னாள் ஆனந்த விகடன் ஊழியர்கள்லாம் அந்த குழு, அந்த குழு என்ன எழுதி கொடுக்குதோ அதை வாசித்து விட்டு போகின்ற ஒரு சராசரி அறிவுக்கும் கீழே இருக்கின்ற பிலோ ஆவரேஜ் ஹியூமன் பீயிங் தான் udhyanidhi.
இன்னைக்கு vijayக்கு கூட்டம் கூடுது, உடனே நீங்கள் Media என்ன சொன்னீங்க? அவர் பாருங்க, அவர் ரசிகர்கள் கூட்டம் கூடினாங்க, அவர் வர வேண்டாம்னு சொன்னாலும் அவர் பின்னாடி இத்தனை பேர் போனாங்க, இப்படி போனவன் எல்லாருமே டூ கே கிட்ஸு, இவன் எல்லாருமே முட்டாள் அப்படின்னு இதே வந்து இணையதளத்தில் இருக்கிறவங்க, திமுக ஐடி விங்கில் இருக்கிறவங்க நீங்கள் பரப்புறீங்க கட கட கடக்கணுன்னு. டே, vijayக்கு அப்படி ஒரு கூட்டம் போகுது அப்படின்னா vijay என்கின்ற நடிகரின் நடிப்பை பார்த்து கவர்ந்து வளர்ந்த கூட்டம் அது.
கண்டிப்பா.
சரிதான். அவன் இரு அவனுக்கு இருபத்தி மூணு வயசு இருக்குன்னா இருபத்தி மூணு வருஷமா அவன் vijay படத்தை பார்க்குறான், திரும்ப திரும்ப பார்க்குறான். அதனால கூட அவன் முட்டாளா இருந்தால் ஓகே. இப்போ udhyanidhi என்ன பண்ணாரு? இருபத்தி மூணு வருஷமா vijay மாதிரி தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாரா?
ம்.
அரசியலுக்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஆள் தான். அப்ப என்ன கர்மத்தை பார்த்து அவன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனா இருக்கு இல்லையா?
ரைட்.
அப்போ நீங்க என்னன்னா இங்க கருத்துருவாக்கம் இப்ப இந்த அஞ்சு வருஷம் திமுக ஆட்சியில நடந்துட்டு இருக்கிறது, இந்த நாலு வருஷம் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கிறது என்னன்னா, பொய்யான தகவல்களை மக்கள்கிட்ட பரப்பி ஒரு மாயையை உருவாக்குதல் அப்படிங்கிறத இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் இன்னைக்கு udhyanidhi ஒரு சூப்பர் பவர்னுங்கிற இது பண்ணுறீங்களா, பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவரோட பெரிய சாதனை அப்படிங்கிறது நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி போய் சொன்னது, இந்த செங்கக்கல்லை தூக்கிட்டு வந்து காட்டினது, இந்த அழுகுன முட்டையை தூக்கிட்டு வந்து காட்டினது, இதுதான் அவரோட பெரிய சாதனைகளாக இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த Media வோட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் நிறைய வீடியோஸ் போட போகிறாங்க, நிறைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு, அதாவது நாங்கள் நிறைய செலவு பண்ணுறோம், ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லலாமா மேம்? லைக் இரநூறு தொகுதிகளில் வந்து கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சினிமா டைலாக் சொல்லணும்னு ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் இன்னைக்கு இன்ன வரைக்குமே திமுக கிட்ட சொல்கிறதுக்கு சாதனை அப்படின்றது இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது, ஆண் மாணவர்கள் பெண் மாணவிகள் இவங்க மூணு பேத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். அப்புறம் காலையில் குழந்தைகளுக்கு அந்த காலை உணவு திட்டம், அப்புறம் அந்த முன்னாடி பின்னாடி ஒரு பெயிண்ட்டு அசிங்கமாக அடித்து வச்சு அதை வேற ஒரு சிறப்பு திட்டம்னு வேற சொல்லிக்கிறீங்க. இதை தவிர்த்து இந்த இலவச பேருந்து விட்டது, இதை தவிர்த்து இந்த நாலு வருஷம் சொல்கிறதுக்கு அவங்கள்ட்ட ஒரு திட்டம் இல்லை. அதிமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல் அதாவது பெரிய விஷயத்தையே நாங்கள் சொல்லவே மாட்டோம்.
ம் ம் ம்
சரிங்களா? இப்போ பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் இந்தியாவில் எந்த முதல்வரும் கொண்டு வந்தது கிடையாது ஒரு வருடத்தில். சரிங்களா? அப்போ பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு வந்தோம். ஆனால் எந்த இடத்துலையாவது எந்த admk மினிஸ்டர்ஸ் ஆகுது எங்கேயாவது போய் உட்காந்து நாங்கள் பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு வந்திருக்கோம், நாங்கள் பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்கேஸ் நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள், இவர்கள் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கட்டும், ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ், மேடைக்கு மேடை அதை மட்டுமே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் கேவலமாக ஒரு பஸ்ஸுக்கு உடஞ்ச பஸ்ஸுக்கு முன்னாடி முன்னாடி பெயிண்ட் அடித்து விட்டு அதை சொல்லிட்டு இருக்கீங்க. அது என்னடான்னு உள்ளே போய் பார்த்தோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிட்டியில், சென்னை சிட்டியில் வந்து மூவாயிரம் பஸ்ஸு போச்சுன்னா இந்த பெயிண்ட் அடித்து விட்டு இந்த இலவச திட்டம்னு கொண்டு வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூறு பஸ் தான் போகுது. மீதி ஆயிரத்தி முந்நூறு பஸ்ஸை கட் பண்ணிட்டான். இது யாருக்கும் மக்களுக்கு தெரியாது.
ம்
முன்னாடி எவ்ரி ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை ஒரு பஸ் வருது அப்படின்னா இப்போ எவ்ரி ஒன் ஹவருக்கு வருது அந்த பஸ் வருது.
ஓகே.
இதுதான் இந்த இலவச திட்டத்தோட மிகப்பெரிய சாதனை. ஆனால் இதைத்தான் நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் சாதனை செய்துட்டோம், சாதனை செய்துட்டோம், சாதனை செய்துட்டோம்னு சொல்கிறீங்க. இங்கே வந்து இங்கே தஞ்சாவூர் வந்து நீங்கள் திமுக ஆட்சியின் போது தான் வந்து அவர் டிஆர் பாலு அங்கே மினிஸ்டராக இருக்கும்போது, சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கும்போது தான் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்தாங்க. ஒரு அழிவு திட்டம். மக்கள் அங்கே போராட ஆரம்பித்தாங்க. அப்போது அதிமுக அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு கொண்டு வந்து இன்னைக்கு நீங்கள் அங்கே போய் ஹைட்ரோ கார்பனில் எடுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. ஆனால் இதை வந்து அதிமுக சொல்லாது, நாங்கள் ஹைட்ரோ கார்பனை வந்து தடுக்க எடுக்காமல் தடுத்து விட்டோம் அப்படிங்கிறத சொல்லாது.
ம் ம்
ஏன்னா இது மக்களுக்காக செஞ்ச ஒரு விஷயம், இதை வந்து வச்சு விளம்பரம் தேட கூடாது அப்படிங்கிறது ஒரு பேசிக் எத்திக்ஸ், சரிங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அஞ்சு திட்டம் சோறு போட்டேன் குழந்தைகளுக்கு காலையில். ஐயா அந்த திட்டம் நீ பண்ணினது கிடையாது, உனக்கு பயனியர் admk.
இதுக்கு ஆமா,
கொரோனா காலத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்க, சென்னை மாநகரில் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சக்ஸஸ் ஆச்சுன்னா அது என்டையர் தமிழ்நாட்டுக்கும் அதை வந்து பரவலாக்குவது நோக்கம். ஆனால் அதுக்கு முன்னாடி கொரோனா வந்துருச்சு. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க தான் கொண்டு வந்தாங்க.
இவங்க தான் கொண்டு வந்தாங்க.
அது சரி, நீ அந்த கதையோட நிறுத்தினியா?
ம்
எங்களை பார்த்து கன்னட பிரதமர் காப்பி அடிச்சிட்டாரு சொன்னீங்களா இல்லையா அந்த கதையை? கடைசியில் அது என்னடா கன்னடால உங்களை வந்து காப்பி அடிச்சுட்டு போனாடாங்கன்னு அதை திருப்பி உட்காந்து போய் நோண்டி துருவி பார்த்தோம்னா கனடாவில் ஒரு என்ஜிஓ அதை பல வருஷமாக செஞ்சுட்ருக்கோம். அப்போ இவங்க என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு விஷயத்தை எதையுமே மனப்பூர்வமாக இதை மக்களுக்காக நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி செய்யறது கிடையாது. செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதைகள் எல்லாமே அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே கருணாநிதி தான், எல்லாருமே நல்லா வசனம் எழுதுவாங்க. இந்த மாதிரி அந்த வசனத்தில் என்னென்னா அவர் எதுகை மோனையோட எழுதிட்டு போவார், இவங்க பொய் டேட்டாவோட போடுவாங்க. இப்போ கனடாவில் இருக்கவன் இங்கே வந்து பார்த்து இந்த சாப்பாடு திட்டத்தை கொண்டு போய் அவங்க குழந்தைகளுக்கு கொடுத்தான் அப்படின்னா, கனடா மாதிரியான ஒரு வளர்ந்த நாட்டில் அந்த அந்த ஸ்கீம் அங்கே இருக்கிற என்ஜிஓஸ்னால பல வருஷமாக நடத்தப்பட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மையை பத்திரிகைகள் சொன்னதுக்கு அப்புறம் கூட இவன் திருந்தலை, இன்னமும் அதே தான் சொல்லிருக்கான், அதே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
ம் ம்
அப்போது இவங்க பொய்யால் வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க, டெக்னாலஜியை வச்சு பொய்யை வச்சு வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அந்த மாதிரி இவர்களுடைய சாதனைகள்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட போய் என்ன விஷயத்த சொல்லுவீங்க? இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தோன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்கீம் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து திரும்ப பலர் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் சேர்ந்தாங்களா, அந்த ஃபஸ்ட்டு டைம் சேர்ந்தவங்களில் பாதி பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி ஆட்கள். இவங்க ஒரு ஆயிரத்தெட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அதில் வந்து நீங்கள் இவங்க இவங்கெல்லாம் வரக்கூடாது, இவங்க இவங்கெல்லாம் சேரக்கூடாதுன்னு. கடைசியில் அன்றைக்கி அந்த ஸ்கீம் அமல்படுத்தின அன்னைக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. பார்த்தா அவன் வீட்டில் ரெண்டு கார் நிற்கிது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, விளிம்பு நிலை மக்களுக்கு தான் இதுன்னு.
ஆனா கடைசியில அவங்களுக்கே கிடைக்கல.
கடைசியில் பார்த்தா அவங்க கட்சியில் இருக்கான், ரெண்டு கார் வச்சுருக்கான், வீட்டுக்குள்ளே எல்லா சொஃபிஸ்டிகேஷனான பொருட்களும் இருக்குது, அவங்களுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்தை விட இப்போ ஸ்டாலினோட இந்த திமுக ஆட்சி காலத்தில் வருமானம் பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஏன்னா இவங்க சொத்து வரி ஏற்றுனாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்றுனாங்க, எல்லாத்தோட வரியையும் இவங்க ஏற்றுனாங்க.
ம்
அதன் வழியாக இவங்களுக்கு பல மடங்கு வருமானம், ஒரு லட்சம் கோடி மேலே இவங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாயிருக்கு. அப்போ ஒரு லட்சம் கோடிக்கு உன்னோட வருமானம் அதிகமாயிருக்கு அப்படின்னா நீ என்ன பண்ணணும், இங்கே ஸ்பெஷலான ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கணும்ல எதையாவது.
ஆனா அதிகமா கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இவங்களோட பெரிய சாதனை இந்த பக்கம் வருமானம் ஒரு பக்கம் உயர்ந்திருக்கு, இந்த பக்கம் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா இது வரைக்கும் ஆண்ட முதல்வர்கள் வாங்கின கடன்களை விட பல மடங்கு கடன் வந்து இவர் வாங்கி வச்சிருக்காரு.
ம் ம்
இது ரெண்டு தான் இவரோட சாதனை. இந்த பக்கம் நீ அஞ்சு லட்சம் கோடி கிட்டத்தட்ட கடன் வாங்கி வச்சிருக்க.
கடன் வாங்கியிருக்கு.
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? இங்கே பெரிய பெரிய திட்டங்களை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கணும். எந்த திட்டங்களையும் இந்த எலெக்ஷனில் போய் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு திட்டம் கூட இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த காசெல்லாம் எங்கே போச்சு?
ஒண்ணுமே இல்லை. ரைட்.
எங்கே போச்சு? அப்போது உங்களுக்கு இந்த ஆட்சிக்கு வந்த புதிதில் பிடிஆர் சொன்னார் இல்லையா, முப்பதாயிரம் கோடியை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கருணாநிதியை விட அவர்கள் பேரன்கள் நல்லாக திருடுகிறார்கள் அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை இவங்களே தான் உண்மைன்னு ஆக்கியிருக்காங்க.
ம் ம்
அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு அத்தனை மினிஸ்டர்ஸ் மேலேயும் ஊழல் வழக்குகள்.
வழக்குகள்.
அந்த ஊழல் வழக்குகள் வரும், இடி ரெய்டு வரும், உடனே இவங்க டெல்லிக்கு போவாங்க நைட்டோட நைட்டாக, அங்கே போய் யார் காலில் விழுறாங்கன்னு தெரியல, அப்புறம் வந்துடுவாங்க. அப்போ இந்த அரசாங்கத்தோட ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மீடியா நேர்மையாக பேச ஆரம்பிச்சதுன்னா இந்த தேதிக்கு இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்காது, என்றைக்கோ கலைக்கப்பட்டிருக்கும்.
ம் கண்டிப்பா.
சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்பது இங்கே பேசப்பட்டிருந்தால், மீடியா உண்மையிலுமே நேர்மையாக பேசியிருந்துச்சுன்னா இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஆட்சியில் இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. இங்கே கொலை கொள்ளை அப்படிங்கிறதுக்கு மெயின் ரீசனே பரவலான கஞ்சா கடத்தல்.
ஓகே.
எல்லா இடத்துலையும் கஞ்சா கிடைக்குது. இந்த கஞ்சா அப்படிங்கிற விஷயத்தை மீடியா நேர்மையாக பேசியிருந்தால் இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் இங்கே ஆட்சியில் இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. இது பாதியிலேயே கலைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
அப்படியான ஒரு அரசாங்கத்தை தான் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பெண்களுக்கு எந்த இடத்துலையும் பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு.
நீங்கள் வந்து இத்தனை போக்சோ வழக்குகள் இந்த நான்கு ஆண்டுகளில் குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, பள்ளி ஆசிரியர்கள் மேலே வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, திரும்ப திரும்ப ஒரே லொக்கேஷன்ஸ்குள்ளே, இப்போ தருமபுரி மாவட்டத்தில் அதிகளவு வழக்குகள் பதிவாகுது அப்படின்னீங்கன்னா அப்போது அங்கே ரூட்டில் ஏதோ ப்ராப்ளம், அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறமை அன்பிலுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்நேரம் என்ன பண்ணியிருக்கணும், அன்பில்கிட்ட இருந்து அந்த துறையை பிடுங்கி வேற யாருக்காவது கொஞ்சமாவது கவர்னன்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
ம்.
அப்போ என்னன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு துறையுமே ஏகப்பட்ட ஊழல்கள், முப்பத்தஞ்சு துறையிலையும் ஏகப்பட்ட ஊழல்கள்.
ஆனா அது எல்லாமே தலைமைக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அப்படின்னு.
இல்லை, தலைமைக்கு தெரிஞ்சிருக்குன்றதை சொல்ல முடியாது. ஏன்னா தலைமை வந்து சும்மா முகம்தான்.
ம்.
அங்கே நிழல் கவர்மெண்ட்டை நடத்துகிறவர் நம்ம சபரீசன் அவர்கள். ஸோ இது எல்லாமே சபரீசன் அவர்களுக்கு தெரிஞ்சு அது நடந்ததுனால தான் இன்றைக்கி வந்து ஏன் உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டை வந்து நல்லா நடத்தினீங்கல்ல சார், உங்கள் ஆட்சியில் எல்லாம் சுபிட்சமாக நடந்திருக்குன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அடுத்த தடவை ஓட்ட போட்டு உட்கார வைப்பான்.
ஓகே.
செகண்ட் டேர்ம் அதிமுக இரண்டு முறை இந்த மாதிரி சக்ஸஸிவாக அடுத்தடுத்து உட்காந்துருக்குது.
ஆமா.
நீங்கள் உட்காந்துருக்க முடியுமே, ஏன் உட்கார முடியல? அப்போ உங்ககிட்ட சொல்கிறதுக்கு திட்டங்கள் இல்லை. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திருப்பி இருக்கிறவன் எவனோ டேய் அவன் வந்து ஒரு இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூயன்சர் இருபத்திரெண்டு வயசு பையன், அவன் காலில் விழுந்து கூட்டிகிட்டு வந்து உட்காந்து தம்பி எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுப்பான்னு சொல்கிறது.
அவங்கள வச்சு.
இதை விட இதை வந்து நீங்கள் ஒரு பெரிய தேர்தல் உக்தியாக நினைச்சீங்கன்னா இதை விட அவமானம் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கவே முடியாது மேடம். vck தலைவர் திருமா அவர்கள் திரும்ப திரும்ப வந்து என் கட்சியை கொடியை கூட ஏற்ற விட மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
நான் தான் நீ கேட்குற சீட்டை கொடுத்துட்றேன், உன்னை ஜெயிக்க வச்சிட்றேன், நீ எதுக்கு இங்கே கட்சியை வளர்க்குற? அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? congress இருபது பர்சன்ட் இருந்தது பத்து பர்சன்ட் ஆகும், பத்து பர்சன்ட் இருந்தது ஒரு பர்சன்ட் ஆகும். அப்புறம் இன்னும் ஒரு தேர்தலில் காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
காணாம போயிடும்.
ஸ்டாலின் அரசின் மிகப்பெரிய சாதனை, குடிநீர் கிடைக்காத இடத்தில் கூட கஞ்சா சப்ளை.
கஞ்சா.